இப்போ நம்ம காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு காலிஃப்ளவர் எடுத்து சின்ன சின்னமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூட தண்ணியை வச்சு ஒரு ஆவி வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி, உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். மஞ்சத்தூளும் உப்பும் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை வந்து நம்ம ஒரு ஆவி வேக வச்சு எடுத்துக்கலாம். காலிஃப்ளவர் வெந்துருச்சு. இந்த அளவுக்கு இதை எடுத்து நம்ம வச்சுக்கலாம். அப்புறமா எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு காட்டுறேன். காலிஃப்ளவர் வெந்துருச்சு. இப்போ எப்படி ஃப்ரை பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம இப்போ இந்த முட்டையை மட்டும் ஊற்றி ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது கூடயே நம்ம பெப்பர், உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இதை மட்டும் தனியாக ஃப்ரை பண்ணி வெறும் எண்ணெயில் தனியாக ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி முட்டையை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் ரெண்டு உரிச்சு வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வதங்கிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் சின்ன தக்காளி ரெண்டு எடுத்திருக்கேன், அதை மட்டும் சேர்த்துக்கலாம். இதையும் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி சேர்க்கும் போதே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த சமயத்தில் கொஞ்சம் வெங்காயம் தக்காளிக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க.
இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த சமயத்தில் கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் இது கூட சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கணும். கொஞ்சம் இதுக்கு எண்ணெய் ஜாஸ்தியாகவும் ஊற்றிக்கணும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம தனி மிளகாய் தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஆச்சி சிக்கன் கபாப் மசாலா இது கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கின அப்புறம் காலிஃப்ளவர் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வேக வச்சு எடுத்த காலிஃப்ளவரை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா அந்த மசாலா இது கூட படுற மாதிரி நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. இப்போ இந்த காலிஃப்ளவருக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா கிண்டிட்டு இது கூடயே நாம் முட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ காலிஃப்ளவருக்கு தேவையான உப்பும் சேர்த்து எல்லாமே சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. கடைசியாக நம்ம கொத்தமல்லி தழையை தூவி இறக்கிக்கலாம். நம்ம காலிஃப்ளவர் எக் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Bye friends.